வணக்கம். சமீபத்திய செய்தி, உதயநிதியை வந்து துணை முதல்வராக்கணும் ஒரு பெரிய கதை. அது திமுக பொறுத்தளவு, அதாவது நம்ம நாட்டில் ஜனநாயகத்தினுடைய வக்ரம் என்னன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டுக்கு தேவையானதே கிடையாது, நாட்டு பொருளாதாரத்தை குட்டிச்சோறாக்குறதுக்கு வந்தது. அதை விட்டா இப்போ பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து எல்லா கட்சியுமே குடும்பம் நடத்துறது தான். அது வந்து ப்ரைவேட் கம்பெனி மாதிரி. இவர் போனால் அவர் பிள்ளை, அவர் போனால் அவர் பிள்ளையான்னு மாதிரி அந்த மாதிரி வந்துருச்சு. அது காங்கிரஸில் பிடிச்ச வென. பழைய காங்கிரஸ் தலைவரெல்லாம் ஒதுக்கிட்டு இந்திரா காந்தி வந்து, இந்திரா காந்தி தன் மகன் ராஜீவ்காந்தி, அது சஞ்சய் காந்தி முத ப்ரொமோட் பண்ணாங்க. அந்த மனிதர் வந்து ஏர்கிராஃப்டில் செத்து போயிட்டார். அப்புறம் ராஜீவ்காந்தி இஷ்டமே இல்லாதவர் கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் இறந்த உடனே அவருடைய மனைவியை காங்கிரஸ்காரங்களே வான்னு சொல்லி கூப்பிட்டு மாட்டோம்னு சொன்ன அம்மாவை எடுத்து, அது இப்போது இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை விஷயத்தில் மிகப்பெரிய ஊழல்லாம் அவங்களும் முக்கியஸ்தராக இருக்கிற மாதிரி பேர் இருக்குது. சோனியா காந்தி சோனியா காந்தி தன் பிள்ளைகளை, மகனையும் மகளையும் கொண்டு வர்றதுக்கு இப்போ மகன் வந்தாச்சு உள்ள, மகளையும் கொண்டு வர்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது காங்கிரஸினுடைய குடும்ப வரலாறு. அது மாதிரி எந்த கட்சியை எடுத்தாலும் அண்ணா துவக்கி வச்ச கட்சியை கருணாநிதி எடுத்துக்கிட்டாரு அவருடைய அரசியல் கெட்டிக்காரத்தனத்தால். அதோட விட்டது இது திமுக கட்சி. திமுக வந்து கருணாநிதியினுடைய குடும்ப கட்சியாக போச்சு. அவருடைய மகன் இப்போ அவருடைய மகன். இதில் என்னன்னா, அவங்க உடனே அதை செய்யாத மாதிரி காட்டு எல்லாரும் கேட்குற மாதிரி தீர்மானம் போட வைப்பாங்க. சொல்லி விட்டுட்டு உடனே செஞ்சாகணும், அதுதான் நடக்குது. என்ன அது இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாம் போட்டு இப்போ சீனியர் வந்து எனக்கும் கொடுன்னு கேட்டாங்களா என்னன்னு தெரியலை, அது காரணம் தெரியல. ஏன்னா பத்திரிகையில் வந்தது துரைமுருகனுக்கும் துணை முதலமைச்சர் கொடுப்பாங்கங்கிற மாதிரிலாம் பத்திரிகைகளில் வந்து அது வதந்தியா செய்தியான்னு தெரியல, அந்த மாதிரி பேச்சு நடக்குன்னு சொல்லி செய்திகள் வந்தது. அப்போ என்ன நடந்ததுன்னு தெரில. இவர் ஸ்டாலின் கொடுத்தது வந்து இந்த கோரிக்கை வலுத்துள்ளதை தவிர பழுக்கவில்லை அப்படின்னு இருக்கிறாரு. ஆக இன்னும் வேகமாக எல்லாம் கேளுங்கன்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இது வந்து குடும்ப கட்சியை ஜனநாயக முறைப்படி கொண்டு வர்ற ஒரு வழிமுறை. எல்லாரையும் வந்து நீங்கள் கேட்கணும், கேட்டு தீர்மானம் போடணும்னு சொன்னால் பின்னணியில், அதை வெளிப்படையாக சொல்லாமல் பின்னணியில் சொன்னால் அவங்க வந்து ஒரு ஒரு ஊரில் இருந்தும் கட்சிக்காரங்க வந்து தீர்மானம் போட்டு அனுப்புவாங்க. இப்படி ஒரு ஜனநாயக கூத்து. நாங்கள் என் பிள்ளையால தான் வைப்போம்னு நேராக சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கணும். கட்சிக்காரங்க கேட்குறாங்க, கட்சிக்காரங்க வேறு யாரும் கேட்டால் அவங்கள கட்சியை விட்டு காலி பண்ணி விட்டுருவீங்களே, முன்னேற விட மாட்டீங்களே, அதில் பிரச்சனை. அவங்க பொழப்புக்காக அவங்க அதை தான் செய்வாங்க. சரி, இதுதான் நம் நாட்டினுடைய ஜனநாயக வளர்ச்சி. மற்றபடி நம்ம ஜனநாயகம் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இந்த குடும்ப கட்சி விஷயங்களில் நாம் இன்னும் பின்னோக்கியே சென்று கொண்டிருக்கிறோம் என்பது என் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்து பார்ப்போம்.